கிட்டத்தட்ட நான் ஒரு வருஷமாக கமலா தியேட்டர் கிராஸ் போதெல்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பேனர் பார்ப்பேன் எப்போ இந்த படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு அவ்வளோ பிரமாதமா அந்த படத்துக்கு பப்ளிசிட்டி அப்போதுலேருந்து ஆரம்பிச்சிருக்க ப்ரொடியூசர் அவருக்கு வாழ்த்துக்கள் உண்மையில் மஞ்சூர் சார் அவ்வளோ கமிட்மெண்ட்டோட இந்த படத்துக்கு நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் எங்கே போனாலும் நான் ஒரு பெரிய பேனர் பார்ப்பேன் பெரிய கட் அவுட் பார்ப்பேன் பிவிஆரில் அதுக்கு இப்போ தான் தெரியுது மீனா மேம்னுடைய சப்போர்ட் இருந்து மிகப்பெரிய சப்போர்ட் பிவிஆர் மீனா மேம் அங்கே பல போனாலே பெரிய வெப்பன் எப்பவுமே கட் அவுட் வந்ததில் இருக்கும் மீதி படங்களுக்கு கொஞ்சம் அப்படி தயவு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் வெப்பநிலை மட்டும் இல்லாம ஸோ வசந்த் ரவி நான் கண்டிப்பா இந்த படத்தை பார்த்த பிறகு அவருக்கு ஒரு அடைமொழி கொடுக்கலான்னு நினைக்கிறேன் ரவி சார் உங்க கமிஷனோட ராக்கி வசந்த் ரவி சொல்லாமா நம்ம ராக்கி மாதிரி இருக்காரு பிரமாதமான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் அண்ட் டைரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருடைய சவாரி படம் சவாரி படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து குகன் அன்னிலிருந்து உங்களோட வளர்ச்சி பார்த்துட்டு இருக்கேன் உங்களோட வெப் சீரீஸ் பிறகு இன்னைக்கு இந்த படம் இவ்வளோ தான் சவாரி படத்தை நான் பார்த்து அப்போ உங்களுக்கு நிறைய பாராட்டியிருந்தேன் ரொம்ப அருமையான ஒரு இண்டிபெண்ட் படம் அவர் எடுத்திருந்தார் அவர் அந்த ஸ்டேஜ்லேயே மிகப்பெரிய இயக்குனர் வர வேண்டிய ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது டேலண்ட் இருக்கிற ஒரு இயக்குனர் அவருடைய படைப்பாக இப்போ வெப்பன் வரது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது குகன் இந்த படம் உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போவோம் நிறைய விஷயங்கள் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கீங்க அதாவது ஒரு சொசைட்டிக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் கான்செப்ட் இருக்குது பெரிய ஆக்ஷன் இருக்குது மாஸ் கமர்ஷியல் இருக்குது ரெண்டு பிரமாதமான ஆக்டர்ஸ் இருக்காங்க ஒரு லெஜெண்ட் இருக்கார் நம்முடைய சார் இப்போது ஒரு ராக்கியாக பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் நல்லா பண்ணிகிட்ருக்கிற வசந்த் ரவி இருக்கார் அண்டு ஜிப்ரான் மியூசிக் பேக்ரவுண்ட் அண்ட் பிஎஃப்எக்ஸ் போதே அசத்து எல்லாமே ஸோ ஒரு சோஷியலி ரெலவெண்ட் கான்செப்டோட வருதுன்னு எனக்கு தெரியுது ட்ரெய்லரை பார்க்கும்போது அது என்னென்னு ஃபுல் படம் பார்த்தா தான் தெரியும் பட் ஆனால் பிரமாதமாக வந்திருக்கு அண்டு இந்த ட்ரெய்லரே இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஓப்ப என்ன ஓப்பனிங்கை கொண்டு வர நம்பிக்கை எனக்கு இருக்குது ப்ரொடியூசருக்கு ஒரே ரிக்வஸ்ட் தான் இன்றைக்கி ஆடியன்ஸை திரையர்களை கொண்டு வர்றது அவ்வளோ ஈஸி இல்லை அவசர அவசரமாக ரிலீஸ் பண்ணாமல் இன்னும் நல்ல ப்ரொமோஷன் பில்டப் பண்ணி இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிட்டு இன்றைக்கி ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன் என்ன காரணம்னா நம்ம எல்லாருமே ஒரு விழா பண்ணிட்டோம் உடனே ஒரு ஒரு செக்லிஸ்ட் மாதிரி போக முடியாது ஆடியன்ஸை வந்து நம்ம படத்தை எதிர்பார்க்க வச்சுட்டு நம்ம போய் ரிலீஸ் பண்ணணும்னா இன்னும் நல்லா இருக்கும் நினைக்கிறேன் இந்த ட்ரெயிலர் அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் கண்டிப்பாக இந்த ட்ரெய்லர் வந்து ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு பரபரப்பு உருவாக்கும் இன்னும் ஒரு டூ வீக்ஸ்க்கு நம்ம சத்திரசாரையும் கொஞ்சம் இழுத்து போய் கொஞ்சம் ப்ரொமோஷன்லாம் பண்ணி அவர் வந்தாருன்னா ஒரு பெரிய ஒரு ஹைப்பு கொண்டு வர முடியும் வசந்த ரவிக்கு ஒரு இளைஞர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு இருக்குது ஒரு ஒரு படத்தை அழகாக பில்டப் பண்ணி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும் அந்தளவு இந்த படத்தில் பொட்டென்ஷியல் இருக்குது நீங்கள் இதை வந்து கரெக்டாக பண்ணி ஒரு பெரிய சக்ஸஸ் வணிக ரீதியில் தமிழ் சினிமாவுக்கு தேவைப்படுது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் நிறைய படங்கள் வருது ஒரு அரண்மனை ஃபோர் சூப்பர் டூப்பராக பண்ணிகிட்ருக்கு ஒரு ஸ்டார் பண்ணுது அது பிறகு எல்லா படமும் அந்த மாதிரி பண்ணணும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ப்ரொவைடெட் நீங்கள் கொஞ்சம் அந்த மார்க்கெட்டிங்கில் பில்டப் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்தால் ஸோ உங்கள் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன் அண்ட் வசந்த் ரவிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் கரெக்டான ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி உங்களுடைய பயணம் அடுத்தடுத்த கட்டம் போயிட்டுருக்கு வசந்த் ஸோ கண்டிப்பாக ஐம் வெரி ப்ரௌட் ஆஃப் யூ ஐ நோ யூ ஃபார் ஃபைவ் இயர்ஸ் நோ ஐ ஐம் சீங் த வே யூ க்ரோயிங் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களுடைய வளர்ச்சி இன்னும் பெருசாக வரணும் இந்த படத்தில் சார் இருக்காரா நம் எங்கே நான் நடுவில் ஷார்ட்ஸில் பார்த்தா மாதிரியே இல்லை போஸ்டில் தான் பார்த்தேன் விஷுவல்ஸில் காவிக்கலை ஸோ அவரும் எல்லாரும் சேர்ந்து தானியாக ஹோப்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தானியாக ஒரு ஆக்ஷன் பார்த்த நடுவில் ஒரு சின்ன சீக்வன்ஸ்லாம் இருக்குது ஸோ இந்த படம் ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன் என்டர்டெயினர்தான் ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஆக்ஷன் படமாக இருக்குது அந்த மாதிரி ஒரு படம் தமிழ் சினிமாவுக்கு தேவைப்படுது அதுவும் ஏஐ யூஸ் பண்ணி முதல் முறையாக டிஏஜிங்கெல்லாம் எல்லாம் பண்ணி அடுத்ததாக தளபதி படம் வரும் நினச்சிட்டு இருந்தேன் டிஏஏஜிங் எல்லாம் நம்ம அதுக்கு முன்னாடி புரட்சி தலைவர் தமிழ்னே வந்துட்டாரு டிஏஜிங்கில் ஸோ ஸோ தளபதி படத்துக்கு முன்னாடி நம்ம அந்த டிஏஜிங்கில் அண்ட் ஏஏயில் நிறைய விஷயங்கள் இந்த படத்தை பார்க்க போகிறோம் we are all waiting for our weapon and all the best to the team and thank you for inviting me thank you so much thank you thank you sir thank you so much press media and a uh, lot of friends directors and, uh, and some of the producers are here so ella thanks and uh ஐ மீன் ரொம்ப வருஷம் கழித்து தரமணி ஃபர்ஸ்ட் ஃபிலிம் எனக்கு அப்போ எனக்கு ஒரு நர்வஸ்னஸ் இருந்தது பட் இந்த அந்த நர்வஸ்னஸ் எனக்கு இன்னைக்கு ஃபீல் ஆகுது ஆக்சுவலாக அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன் கீழே தானியா கிட்ட கூட ஏன் தெரில பிகாஸ் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வெப்பன் வாஸ் இஸ் ஒரு எந்த மாதிரி ஒரு படம் அப்படின்னா லைக் குவன் வந்து டைரக்டர் குவன் பற்றி சொல்லணும் ஏன்னா குவன் வந்து நிறையா டிசி காமிக்ஸ் இந்த மாங்கா காமிக்ஸ் சொல்லுவாங்க இந்த ஜப்பனீஸில் மாங்கா அப்படின்னு ஒரு ஒரு காமிக்ஸ்லாம் இருக்குது அது அதை படித்து வளர்ந்த ஒரு ஒரு டைரக்டர் தமிழ் சினிமாவில் அந்த மாதிரி ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஃபிலிம் பண்ணணும்னு நிறையா ட்ரீம்ஸ் நிறையா ட்ரீம்ஸோடு வந்திருக்காரு அது அது அதுக்கான முதல் படி தான் இந்த வெப்பன் அவர் எங்கிட்ட வரும்போது நிறைய அதை பற்றி தான் சொல்லுவார் இந்த டிசி ஸ்டைல் இந்த காமிக் ஸ்டைல் இந்த இந்த மாங்கா அதை பற்றிலாம் ஸோ தமிழ் சினிமாவில் லைக் ஒரு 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 சூப்பர் ஹியூமன் கான்செப்டை ஒரு பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அது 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 ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நிறையா பட்ஜெட் தேவைப்படும் அண்ட் அதுக்கு மில்லியன் ஸ்டூடியோஸ் அப்துல் சார் மன்சூர் சார் அண்ட் அஜீஸ் சார் அவங்களால மட்டும்தான் அதை முடியும் ஏன்னா நான் ரெண்டு நாள் முன்னாடி நான் வந்து இந்த ட்ரெய்லர் வந்து நெல்சன் சார் சட்ட நெல்சன் சார் கிட்ட காமிச்சேன் நெல்சன் சார் அப்படியே பார்த்துட்டே இருந்தார் ட்ரெய்லர் பார்த்துட்டு முடிச்சுட்டு ரொம்ப நல்லாயிருக்கு இந்த மாதிரி ஃபேன்டி ஆக்ஷன் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இவ்வளோ பிரம்மாண்டமாக செலவு பண்ணியிருக்காங்க யார் ப்ரொடியூசர் தான் ஃபஸ்ட்டு கேட்டார் கேட்டோடனே நான் சொன்னேன் இல்லை சார் புது ப்ரொடியூசர் அவங்களுக்கு வந்து மற்ற பிஸ்னஸ்லாம் இருக்குது பட் படம் பண்ணுறது ஒரு பேஷனோடு வந்திருக்காங்க அண்ட் பட்ஜெட் எதுவும் பார்க்கல பெருசாக செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நெல்சன் சார் என்கிட்ட சொன்னது அதுதான் இது வந்து ஒரு நியூ ப்ரொடியூசரால் மட்டும்தான் வசந்தி இதை பண்ண முடியும் ஏன்னா இப்போ இருக்க ப்ரொடியூசர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு கால்குலேஷன் வச்சுருப்பாங்க அந்த கால்குலேஷனை தாண்டி ஒரு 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 ப்ரொடியூசர் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி மில்லியன் ஸ்டூடியோஸும் சரி அந்த ப்ரொடியூசர்ஸும் சரி இவ்வளோ தூரம் செலவு பண்ணி ஒரு டேரக்டர் குவனோட விஷனுக்கு அது வந்து இவ்வளோ தூரம் மெனக்கட்டு ஒரு சிஜி ஒர்க்காக இருக்கட்டும் இல்லை அதுக்கான ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும் இது செலவு பண்ணி பண்ணுறதுக்கான ஒரு ஒரு தைரியம் அவங்களுக்கு இருந்தது அண்ட் அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் மில்லியன் ஸ்டூடியோஸ்க்கு தேங்க்ஸ் ஏன்னா அவங்க தொடர்ந்து அவங்களோட விஷனும் பெருசாக தான் இருக்குது அவங்க அடுத்து வச்சுருக்க அப்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க அது அது ரொம்பவே இம்ப்ரெஸிங்காக இருந்தது அண்டு சத்யராஜ் சார் நான் வந்து பாரதி ராஜா சரோடு நடித்தேன் ராக்கியில் அவரோடு நடிக்கும்போதே நான் ஒரு மாதிரி பிரமித்து தான் போனேன் அதுக்கப்புறம் ரஜினி சார் ஜெயிலரில் ஜெயிலரில் சரோட நடிக்கும் போது நான் கற்றுக்கிட்ட விஷயம் எவ்வளவோ இருந்தது அண்டு அதுக்கப்புறம் சத்யராஜ் சார் சத்யராஜ் சார் வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மனசில் என்ன இருக்குதோ அதான் பேசுவார் அண்ட் அவரோட எனர்ஜி செட்டில் வந்து எப்போவுமே ஒரு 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 பாசிட்டிவ் தாண்டி அந்த அந்த எனர்ஜியே வந்து ஒரு ஒரு ஃபன்னியாக ஒரு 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 ஸ்மைல் இருந்துகிட்டே இருக்கும் அண்ட் அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் அண்ட் அவர் பண்ணுற படங்கள் எவ்வளவோ பண்ணிகிட்ருக்காரு பட் என்னை பொறுத்த வரைக்கும் வெப்பன் வந்து எப்படி ஆவேஷமில் வந்து ரீஇன்ட்ரடியூசிங் ஃபஹாத் ஃபா ஃபாஃபான் போட்டிருந்தாங்களோ ஃபஹாத் ஃபாசில் போட்டிருந்தாங்களோ அந்த மாதிரி அந்த புரட்சி தமிழன் சத்யராஜ் சாரை திருப்பி ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணுற ஒரு படமாக இருக்கும் அதில் சாரோட நான் ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் வெரி வெரி ஹாப்பி யுவர் அ லெஜெண்ட் அண்ட் ஐ ஃபீல் ஹானர் டு ஒர்க் வித் யூ சார் அண்ட் மைன் கோபி சார் அவரை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை சச் அ ஸ்வீட் பர்சன் அண்ட் அவர் அவர் நடக்கிற அந்த ஆக்டிங் ஸ்கூல்ஸ் அவர் இருக்க அந்த ஆக்டிங் ஸ்கூல்ஸ்லாம் வந்து இன்றைக்குமே நிறைய ஆக்டர்ஸை வந்து அது அது இட்ஸ் ஜென்ரேட்டிங் அ லாட் ஆஃப் யங் டேலண்ட்ஸ் அது வந்து நார்த்தில் அனுப்பம் கேர் சார் பண்ணிகிட்ருக்காரு சவுத்தில் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் ரியலி ரியலி ஹாப்பி டு ஒர்க் வித் யூ ஆல்சோ சார் அண்ட் தானியா இட்ஸ் இட் வாஸ் லவ்லி ஒர்க்கிங் வித் யூ அவங்களும் பெங்களூர்லேருந்து வந்துட்டு எவ்வளோ படங்கள் இங்கே பண்ணியிருக்காங்க அண்ட் அவங்ககிட்ட நான் கேட்டேன் நீங்கள் பண்ண படங்கள்லேயே உங்களுக்கு ரொம்ப பர்ஃபார்மன்ஸாகவும் சரி ரொம்ப என்ஜாய் பண்ண படம் எது அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொன்னது வெப்பந்தான் அண்ட் அவங்களோட ஃபேவரட் படங்களும் வெப்பன் தான் அவங்க பண்ணதில்லை அதுவும் நான் கேட்டேன் அண்ட் தேங்க்யூ தான்யா அண்ட் ஹாப்பி டு ஒர்க் வித் ராஜீவ் பிள்ளை வெரி வெரி மெயின் வெரி வெரி ஸ்வீட் ஆஃப் யூ ஆல்சோ அண்ட் உதயகுமார் சார் எலில் சார் தனஞ்சயன் சார் இவங்கெல்லாம் வந்து இங்கே வந்திருக்கிறது வந்து தேங்க்ஸ் ஃபார் த லவ் ஐ மீன் யோர் லவ் அண்ட் சப்போர்ட் மீன்ஸ் லாட் சார் ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு படங்களுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இவ்வளோ தூரம் அவங்க பேஷ்னேட்டாக வரும்போது நீங்கள் வந்து அதை வந்து இங்கே வந்து உங்கள் ப்ரெசன்ஸில் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறது வந்து வார்த்தையாக சொல்ல முடியாது யூ சார் யூ தேங்க்ஸ் டு ஈச் ஒன் ஆஃப் யூ இந்த படம் எனக்கு ரொம்ப முக்கியமான படம் ஏன் அப்படின்னு கேட்டால் எவ்வளோ ஜானர்ஸ் நான் பண்ணியிருக்கேன் நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ் பண்ணியிருக்கேன் இந்த டைப் ஆஃப் ஜானர் வந்து சம்திங் நியூ நியூவை தாண்டி இட் இட்ஹஸ் சம்திங் டு லுக் ஃபார்வர்ட் ஏன்னா குவனோட விஷன் வந்து வெப்பனோட வெப்பன்லேருந்து முடிகிறதில்லை இதை தொடர்ந்து நிறையா விஷயங்கள் வச்சுருக்காரு அதுக்கு ப்ரெஸ் மீடியா அண்ட் கிரிட்டிக்ஸ் யார் யாரும் இந்த படங்கள் நீங்கள் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகும்போது இல்லை எப்போ இந்த படம் இன்றைக்கி மே ரிலீஸ் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ப்ரொடியூசர்ஸ் ஸோ டேட்டு தான் தெரில எப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் வந்து ஒரு ஒரு ஹாலிவுட் படங்கள் நம்ம வந்து சர்டன் படங்கள் பார்ப்போம்ல ஒரு ஒரு சூப்பர் ஹீரோ ஃபிலிம்ஸ் அந்த மாதிரி ஒரு விஷனரியோட இந்த படத்தை பார்க்கணுன்னு நான் விரும்புகிறேன் அண்ட் சர்ட்டன் கிரிட்டிக்ஸ் வரலாம் பட் இந்த படங்கள் இந்த இந்த மாதிரி படங்களுக்கு ஒரு ஒரு சர்ட்டன் விஷனரியோட இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது இது வேறு மாதிரி இருக்கும் ஏன்னா வெப்பன் வெப்பன் வந்து ஒரு ப்ரீக்குவல் மாதிரி தான் அது குவன் வந்து இதுக்கான ஒரு யூனிவர்ஸ் வச்சுருக்காரு அது அது தொடர்ந்து அது தொடர்ந்து இருக்கும் அண்ட் வெரி வெரி ஹாப்பி டு பி ஹியர் அண்ட் முக்கியமாக ப்ரெஸ் அண்ட் மீடியா யூ ஆல்வேஸ் பீன் சப்போர்ட் தொடர்ந்து நான் பண்ணுற ப படங்கள் தரமணிலேருந்து இன்றைக்கி வெப்பன் வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அண்ட் உங்களோட லவ் சப்போர்ட் மீன்ஸ் அ லாட் டு மீ ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு படங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற ரிவ்யூஸாக இருக்கட்டும் என்னை பற்றி நீங்கள் ப்ளஸ் மைனஸ் எது சொல்கிறதா இருந்தாலும் அதுலேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன் கற்றுக்கிட்டும் இருக்கேன் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் பீங் யோ இட் வாஸ் லவ்லி பீங் ஆன் தி ஸ்டேஜ் அண்ட் ஐ ஐ ஹோப் சக்ஸஸ் சக்ஸஸ் சார் ஆஃப் தேங்க்யூ ரொம்ப சைலண்ட் ஆனால் ரொம்ப வந்து அதிரடியான ஒரு எப்பவுமே எப்போவுமே காமாக தான் பேசுவார் பட் நடிப்புல வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும் எங்களோட மோஸ்ட் பவர்ஃபுல் வெப்பன் அவரை கூப்பிட போறோம் ஒரு வெப்பன்ல பாருங்க அதாவது ஒவ்வொரு சௌக்கியமா இருந்தா நாங்களும் சௌக்கியமா இருப்போம் ரசிகர்கள் சௌக்கியமா இருந்தா தான் நடிகர்கள் சௌக்கியமா இருக்க முடியும் அனைவருக்கும் வணக்கம் குறிப்பாக இங்கே வந்திருக்கும் ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்கள் இங்கே வரதுக்கு வரவழைச்சது வந்து படத்தினுடைய தயாரிப்பாளர் மன்சூர் சார் தான் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் உங்களை எல்லாம் சந்தித்து ரொம்ப நாள் ஆகுது இன்றைக்கி மறுபடியும் உங்களை பார்க்குறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சூப்பர் ஹியூமன் சாகானை போட்டிருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஹியூமன் சூப்பர் மேன் அப்படிங்கிறவங்க யாருன்னா திரையில வீரத்தை காட்டுறவங்க சூப்பர்மேன் கிடையாது தரையில் வீரத்தை காட்டுறவங்க தான் சூப்பர்மேன் அப்படி தரையில் வீரத்தை காட்டின ஒரு மிகப்பெரிய சூப்பர்மேன் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் அவர் தலைமையில் நடைபெற்ற தமிழீழ விடுதலை போர் சர்வதேச வல்லரசுகளின் தவறான புரிதல்களால் மிகப்பெரிய சூழ்ச்சியால் ஒடுக்கப்பட்டது என்று கூறுவதை விட பின்னடைவு ஏற்பட்டது என்று தான் நான் கூறுவேன் ஏன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் தமிழ் ஈழம் வளர்ந்தே தீரும் அது காலத்தின் கட்டாயம் இன்னைக்கே அதை பற்றி பேசுனா இன்னைக்கு மே பதினேழு உள்ளி வாய்க்காலில் நடந்த இனப்படுகொலை நடந்த நாள் அந்த போராளிகள் அனைவருக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த உரையை துவங்கலாம் என்றிருக்கிறேன் இந்த படத்தினுடைய கதையை வந்து டைரக்டர் குகன் சொல்கிறாரு கூட தயாரிப்பாளர் மன்சூர் வந்திருக்காரு பார்த்தா பெரிய செலவாக பண்ணுற ஒரு படம் மாதிரி தெரியுது இன்னும் இவ்வளோ பெரிய செலவாக ஒரு படம் சொல்கிறாரு நான் ஃப்ராங்காக சொல்கிறேன் ஒரு படத்தினுடைய வியாபாரத்தை வச்சு தான் செலவு பண்ண முடியும் அந்த வியாபாரங்கிறது பெரும்பாலும் கதாநாயகனுடைய சேலபிரிட்டி அவங்களுக்கு என்ன வியாபாரம் ஆகுமோ அதை தான் செலவு பண்ண முடியும் ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் ஒரு மார்க்கெட் இருக்குது இல்லையா அதை வச்சு தான் பண்ண முடியும் இந்த படத்தில் வந்து கதையின் முக்கியமான கதாபாத்திரமாக தம்பி வசந்த் ரவி நானும் இருக்கிறோம் வசந்த் ரவி நல்லா படங்களில் நடிச்சிருக்காரு நானும் பிஸியாக மாதத்துக்கு ஒரு படம் எனக்கு ரிலீஸ் இருக்கு போன மாதம் சிங்கப்பூர் சரவணன் அதுக்கு முன்னாடி அண்ணாபூர்ணி அதுக்கு முன்னாடி மேன் சினவ்ஸ்ன்னு ஒரு தெலுங்கு படம் அதுக்கு முன்னாடி ஒட்டான் ஒரு மலையாள படம் இப்படி போயிட்ருக்குது இருந்தாலும் கூட தனிப்பட்ட பிஸ்னஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா இதை உகன் சொல்லும்போது ஒரு டைரக்டர் எப்படி வேணாலும் ஆசைப்படலாம் ஆனால் இதை வந்து செலவு பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும் மன்சூர் சார் வந்து புது ப்ரொடியூசர் எனக்கு இதுக்கு முன்னாடி அவர் பழக்கம் இல்லை எப்படி செலவு பண்ணுவாரோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் நான் அந்த பாகுபலி ஷூட்டிங் போனப்போ தான் நான் பார்த்தேன் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் ஒரு கேமரா இருக்கும் கிரேன் இருக்கும் ட்ராலி இருக்கும் ட்ராக் இருக்கும் லைட்ஸ் எல்லாம் இப்படி இருக்கும் பாகுபலி ஷூட்டிங்கில் தான் போனால் புல்டோசர் ஒரு சைடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது ஒரு பெரிய பெரிய கிரேன் வந்து கல்லெல்லாம் தூக்கி ஒரு இடத்துல போட்டுக்கிட்டு இருக்குது என்னடா அது படம் எடுக்கிறாங்களா இல்லை ஏதாச்சும் டேம் கட்டுறாங்களாங்கிற மாதிரி இருந்தது பாகுபலி லொக்கேஷனுக்கு போனால் அதுக்கப்புறம் அதே அட்மாஸ்பியர் வாக தான் இந்த படத்துக்கு பார்த்த வெப்பனுக்கு போனால் இதே மாதிரி ஒரு புல்டவுசர் நிற்கிது என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க கிரேண தூய் என்னப்பா நம்ம என்னமோ நினச்சி இந்த ப்ரொடியூசர் மன்சூர் வந்து இவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறாரு அவருக்கு இருக்கிற அந்த குகனுடைய ஸ்கிரிப்ட் மேலே அவருக்கு இருக்க தைரியம் தான் உண்மையிலேயே நீங்கள் கமலா தேட்டர்லேயும் சத்தியம் தேட்டர்லேயும் அங்கேயும் இங்கேயும் வச்சு பேனர் கொடுத்த வாடகையில் இன்னும் நீங்கள் ரெண்டு படம் எடுத்திருக்கலாம் நானே சொல்லுவேன் உகன்கிட்டையும் கூட சொன்னேன் எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணிகிட்டு இருக்காரு பொதுவாக வந்து நடிகர்கள் வந்து என்னப்பா ப்ரொடியூசர் சரியாகவே செலவு பண்ண மாட்டேங்கிறாருன்னு நினைப்போம் ஆனால் எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணுறாருங்கிற மாதிரி நினைக்க வச்சவர் வரும் மன்சூர் இந்த படத்தினுடைய ஹிந்தி டப்பிங்க்கு இன்னும் டப்பிங்கே பண்ணல இனிமேல் தான் பண்ண போகிறாரு தமிழும் தெலுங்கும் தான் டப்பிங் பண்ணியிருக்காரு ஹிந்தி டப்பிங்க்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பாம்பேயில் பெரிய ப்ரீமியர் ஷோலாம் நடத்தி காட்டிட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு த தயாரிப்பாளர் இந்த கதைக்கு கிடைச்சது ரொம்ப முக்கியம் ஏன்னா வந்து இது வாயில வட சுடுற கதை இல்லை இது வந்து விஷுவலாக வட சுடுற கதை அதனால அதுக்கு ஒரு தயாரிப்பாளர் ரொம்ப முக்கியம் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நம்ம இயக்குனர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார் வர்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது ஏன்னா அது அது வந்து ஒரு சங்கத்துக்கு தலைவராக இருந்தால் அதை எடுத்து நடத்தணும் நடத்துறதுல வந்து சலிப்பே வரக்கூடாது அந்த சலிப்பு உங்களுக்கு வரதே இல்லை நீங்கள் என்ன உங்களோட நான் புதியமான படத்தில் ஒர்க் பண்ணிக்கிறேன் எத்தனை படம் புதியமான படத்தில் சிவாஜி சார் வேறு இருக்காரு சிவாஜி சார் வந்து அவ்வளோ பெரிய நடிகர் உதயகுமார் வந்து அப்போ சின்ன பையன் இல்லையா முப்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சா புதியமானம் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து சிவாஜி சார் கேட்பார் ஏன் கரெக்டாக நடிச்சேன்னாப்பா அப்படி அவர் அப்படியே கூச்சப்படுவார் உதயகுமார் சார் என்னப்பா இவ்வளோ பெரிய நடிகர் அவர் அப்போ தான் நானும் அவர் ஒரே காலேஜ் ஜூனியர் பாட்னி நானும் பாட்னி மேஜர் அவர் உதயகுமார் பாட்னி மேஜரு அந்த மாதிரி நடந்த விஷயங்கள் எதா ஏதாவது என்னுடைய நண்பர் விஜயகாந்துக்கு எத்தனையோ பாட்டுகள் இருக்குது ஆனால் அந்த ஒரு அருமையான பாட்டு எழுதுந்து வந்து உதயகுமார் தான் சின்ன கவுண்டர் படத்தில் வானத்தை போல மனம் படைத்த மன்னவனேனா எங்கே போனாலும் அவர் நினைவாக ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம்னா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே தான் அதுக்கு உங்கள் உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வெப்பன் ஷூட்டிங் போனா எல்லாரும் வந்து பாடி கோட்ரா என்ன தவிர வசந்த் ரவி சட்டையை கழட்டினா சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்காரு ராஜீவ் பிள்ளை சட்டையை கழட்டினா எயிட் பேக்ஸ் வச்சிருக்காரு சிங்கிள் பேக் தான் அவ்வளோ ஹார்டா ஒர்க் பண்றாங்க ஆனா நம்ம ஸ்டண்ட் மாஸ்டர் சுதீஷ் வந்து ரொம்ப அவர் எனக்கு பல நம்ம புரிவான எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணியிருப்பார் எல்லாம் அப்போ வந்து விக்ரம் தர்மா சூப்பர் சூப்பராயன் மாஸ்டர் கிட்டே எல்லாம் எல்லா படத்துலேயும் அவர் சுதீஷ் ஒர்க் பண்ணுவார் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதனால் வந்து எங்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தின மாஸ்டருக்கு சூப்பர் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம்னு வச்சுக்கங்களேன் எங்கே வேணாலும் போய் சண்டை போட்டுடலாம் அப்படிப்பட்ட மாஸ்டர் ஆனால் இன்னைக்கு சுதீஷ் வந்து எங்களை கஷ்டப்படுத்தாமல் நம்மளுடைய வயசையும் சைஸையும் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நோகாமல் நோம்பி கும்பிட்ற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு ஆனால் இந்த படம் பாருங்கள் விஷுவலாக பார்க்கல அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் ஏன்னா இனிமேல் எதிர்காலத்தில் சினிமா வந்து இப்படி பெருசாக போயிட்டுருக்கோம் நான் எப்படி வேணாலும் ஒரு நடிகரை காட்டிடலாம் இப்போ பாகுபலியில் நடிக்கையிலையும் நான் இதே வெயிட்டு தான் ஆனால் இந்த கட்டப்பால் அப்படி இருந்தது காரணம் இங்கே பேடு கீடெல்லாம் வச்சு நம்மளை அப்படி ஆக்கிட்டாங்க இப்போ பாகுபலி அனிமேஷன் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க மே பதினேழு கார்ட்டூனாக பண்ணுறாங்க கட்டப்பா இன்னும் எல்லாம் அதிகமாகி போச்சு அதில் அவன் ஆர்நாள் சுவேஷனேகர் சில்வர் ஸ்டார் லெவலுக்கு இருக்கிறான்ல அப்படி இதுங்கூட இந்த படம் கூட இந்த மாதிரி படங்கள் ஜெயிச்சிருச்சுன்னா எதிர்காலத்தில் வந்து இந்த ஸ்பைடர் மேன் மாதிரி சூப்பர் மேன் மாதிரி என்ன ஹல்க் இது மாதிரியெல்லாம் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆயிரும் அந்த ஃப்ரான்ச்சைஸ் ஆயிருந்தால் காலம் பூரா அது இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த காலத்தில் ஒரு சைனீஸ் படம் வந்தது அந்த சைனாவில் ஒரு மன்னருடைய குழந்தை வந்து அவன் இளவரசனாக இருக்கில அந்த மன்னர் எல்லாம் போய் அங்கே பொது சமுதாயம் வந்துடும் வந்ததுக்கப்புறம் இவன் எங்கேயோ போய் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அங்கே டூரிஸ்ட்டாக கூப்பிட்டு போய் அந்த அரண்மனையை காட்டுவாங்க அதில் இவனும் போவான் போனால் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவான் இங்கே தான் இளவரசர் விளையாண்ட இடம் அப்படின்னா அவன் நின்று வேடிக்கை போட்டுருப்பார் அவன் பெரிய ஆள் போய் திரும்பி வருவான் அது மாதிரி ஆயிரும் நம்ம ஒரு பத்து வருஷம் கழித்து இந்த ஆர்எஃப்சிர ராமோஜ்ரா ஃபிலிம் சிட்டிக்கு போனால் இந்த பத்து வயசில் எண்பது வயசு ஆகி போயிரு முறை சார் இப்போ எழுது போனால் இதுதாங்க கட்டப்பான்னு நம்மகிட்டே காட்டுவாங்க அந்த மாதிரி இப்போ சினிமாங்கிறது வந்து வேற லெவலில் போயிட்டு இருக்குது அதுக்கு குகன் மாதிரி நல்ல கற்பனை வளம் மிக்க இயக்குநர்கள் வந்து ரொம்ப முக்கியம் வேற லெவல்ல கொண்டு போகிறதுக்கு வந்து ஒரு சினிமாவினுடைய வெற்றி அதனுடைய வளர்ச்சி தான் வந்து அதுக்கு அதிகப்படியாக செலவு பண்ண வைக்கும் அப்படி இப்போ வந்திருக்கிற இளம் இயக்குநர்கள் வந்து வியாபாரத்தை பெரிய அளவில் பெருக்கிட்டாங்க இன்றைக்கி தமிழ் சினிமாங்கிறது வந்து இந்தியா பூரா போகுது ஜப்பானில் போகுது வெளிநாடுகள் முழுக்க நம்ம தமிழர்கள் வந்து உலகத்தில் அதிகமான நாடுகளில் வாழும் இனமே தமிழ் இனம் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய கலெக்ஷன் தமிழ் படத்துக்கு வர்றதுக்கு காரணம் வந்து உலகம் முழுக்கிற எல்லா நாட்டிலையும் பரவியிருக்கிற தமிழர்கள் தான் அவங்க வந்து பலவிதமான மீடியாவில் தமிழ் சினிமாவை பார்த்துடுறாங்க அதனுடைய வருமானம் அவ்வளோ நல்லா இருக்குது தமிழ் சினிமா கரெக்டான ஆக்ஷன் ஃபிலிம் நீங்கள் டப் பண்ணி விட்டீங்கன்னா மன்சூர் சார் இப்போ இந்த படம்லாம் பீகார் மாதிரி இடத்துல எல்லாம் ரொம்ப பிரமாணமாக போயிட்டுருக்கு தமிழில் ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் இங்கே சரியாக ஓடாத படம் கூட அங்கே பிரமாணமாக ஓடிக்கிட்டு இருக்குது ஏன்னா அவங்க நம்ம தென்னிந்திய மசாலா படத்தை வந்து ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க அது ஒரு தனி பிஸ்னஸ்ஸே அங்கே இருக்குது அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஊடக நண்பர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கணும் நான் வந்து உங்களை கேட்டுக்கிறேன் இந்த படத்தை எப்படியாச்சு நல்லபடியாக விமர்சனம் எழுதி இல்லை நல்லா இருந்தால் நல்லா எழுதுங்க நல்லா இல்லைன்னா குறைகளை சுட்டி காட்டுங்க அப்போ தான் வந்து ஒரு மனிதனுக்கிட்ட இருக்கிற குறைகளை சொல்லும்போது மிரைகளையும் குறைகளையும் சொல்லும்போது தான் அது நல்லா ஒரு இடத்துக்கு நம்மளுடைய தவறுகளை திருத்திட்டு போக முடியும் அதனால் வந்து ஊடக நண்பர்கள் வந்து நியாயமான முறையில் எல்லா படத்துக்கும் ஆதரவாக இருந்தால் போகும் போதும் ஏதோ நாங்கள் செலவு பண்ணி நடிச்சிட்டோம் நாங்கள் சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறங்காக நீங்கள் வந்து புகழ்ந்து பேசணும்னு அவசியமே இல்லை அது ஊடக தர்மமும் கிடையாது அதனால் உங்கள் மனசுக்கு தெளிவாகப்பட்டதை எழுதுங்க நான் அப்படி தான் பேசுவேன் ஏன்னால் பல பேர் நம்ம சினிமாக்காரங்க பேசல இந்த படத்தை பற்றி எப்படியாச்சு எப்படியாச்சுங்கிலையே அது பொய்யின்னு ஆகி போதில்லை எப்படியாச்சும் நல்லா இருக்குன்னு எழுதாதீங்க நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுதுங்க அதுதான் எனக்கு நான் உங்கள் வீட்டெல்லாம் கேட்டுக்கிறது எனக்கு இந்த படத்தில் ரெண்டு ஹீரோன்னு நான் நினைக்கிறது வந்து ப்ரொடியூசர் மன்சூர் சாரும் டைரக்டர் குபானு தான் அப்புறம் அதே மாதிரி உண்மையாக தான் உண்மையாக தான் சில படம் வந்து சில படம் நடிகர்களை வச்சு ஜெயிக்கும் சில பட படங்கள் வந்து கதை வசனத்தை வச்சு ஜெயிக்கும் உதாரணத்துக்கு எடுத்தால் அந்த கால கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சார் வி சேகர் சார் படெல்லாம் வந்து கதை வசனம் இதை வச்சு ஜெயிச்சிருவாங்க ஆனால் இன்னைக்கு இந்த படம் வந்து இது டெக்னிக்கலை ஜெயிக்கணும்னா இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் சிஜி ஒர்க் பண்ணவர் அந்த ஏஏ ஒர்க் பண்ணவர் இந்த படம் எப்படி வரும்னு நான் எப்படி வந்திருக்குன்னு எனக்கே வந்து படம் பார்த்ததுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும் ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன் மக்கள் தலம் எம்ஜிஆர் காலத்தில் நடிக்கிற தலைவன் சிவாஜி சார் காலத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கதை இருபத்தஞ்சி பர்சன்ட் மேக்கிங் அதுக்கப்புறம் எங்கள் காலத்தில் நான் விஜயகாந்த் சார்லாம் நடிக்கலாம் ஐம்பது ஐம்பது ஆகி போச்சு இப்போ உதயகுமார் சார் மாதிரி ஆளுங்க பி வாசு எல்லாம் வந்து கதை சொல்லலை இந்த இடத்துல சிரிப்பாங்க கவுண்டமணி செந்தில் காமெடி வச்சு சொல்லுவீங்க இந்த இடத்துல சிரிப்பாங்க இந்த இடத்துல அழுவாங்க இந்த இடத்துல கை தட்டுவாங்கன்னு கதை கேட்கல தெரியும் ஆனால் இப்போ அப்படி கதை கேட்டு டிசைட் பண்ண முடியாது இப்போ எல்லாம் ஃபஸ்ட் காப்பி வரும்போது தான் ஒரு படம் இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு வருது சினிமா அது ஒரு நல்ல ஆரோக்கியமான தான் ஏன்னா டெக்னிக்கலாக வளர்ந்துட்டு வரும்போது உலக சினிமாவோட நம்ம போட்டி போட முடியும் இல்லைன்னு நம்ம இங்கிலீஷ் படத்தை பாருங்கள் இங்கிலீஷ் படத்தை பாருங்கன்னு பேசிட்டு இருப்போம் இன்றைக்கி அதை முறியடிச்சிட்டோமே ராஜ ராஜமௌழி மாதிரி ஆட்கள் வந்து அதை முறிஞ்சி முறியடிச்சிட்டாங்க இல்லையா அதனால் எதிர்காலத்தில் குகணம் இந்த மாதிரி ஒரு ஏன்னா அவருடைய ஆசையே இதில் தான் இப்படி தான் இருக்குது குடும்ப விட இந்த மாதிரி விஷயத்தில் தான் இருக்குது இதை நீங்கள் பெரிய சக்ஸஸ் பண்ணி இதை ஒரு ஃப்ரான்ச்சைஸ் பண்ணி இதில் என் பெ கேரக்டர் பேர் விஷம் பண்ணிட்டானே ஆல்ரெடி கட்டப்பாக ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆயிடுச்சு ஏன்னா அது அனிமேஷனை வர ஆரம்பிச்சிருச்சு இந்தியிலேருந்து ஸோ எப்போ இன்னும் எத்தனை வருஷமானாலும் அது வந்து ஒரு ஃபேண்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கார்ட்டூன் கேரக்டரை என்னைக்கு மாறிடுச்சோ ஒரு கேரக்டரு அது காலத்தால் அழியாத கேரக்டர் ஆகிரும் அப்படி இந்த படத்தில் என்னோட கேரக்டர் விசும்பன் அதுவும் விசும்பன் தானே பேர் அதுவும் வந்து ஒரு காலத்தால் அழியாத ஒரு ஒரு அனிமேஷனா ஒரு கார்ட்டூனா வந்து நிலச்சி நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் வாழ்த்துறேன் இப்படிப்பட்ட ஒரு படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் நானே அவங்களெல்லாம் பார்க்கல பல பேரை பல வருஷத்துக்கு அப்புறம் சந்திக்கிறேன் வந்து எங்க என் வயசுக்கு ரசிகராக இருக்கிறவங்க அவங்களும் இப்போ பல குடும்ப சூழ்நிலைகளில் போயிருப்பாங்க சொல்ல போன ரசிகர் மன்ற தலைவர் ரவிராஜுக்கும் பேரம்பேத்தி எல்லாம் இருக்கும் ஆமா ஆமா சோ இப்போ வந்து நம்மளோட சைதை ரவிராஜ் அவர் அகில இந்திய தலைவர் அவரோட தலைமையில உங்களை பாக்குறதுக்காக அத்தனை பேரும் வந்திருக்காங்க அவங்க எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டோ நாங்க வந்து வச்சிருக்கோம் ஸோ எல்லாரும் உங்களோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க ப்ளஸ் ஒரு அன்பு பரிசும் வந்து உங்களுக்கு கொடுக்க இருக்காங்க வி வெல்கம் எவ்ரி ஒன் ஸ்டேட் ஃபார் குயிக் ஃபோட்டோ ஃபோட்டோ செஷன்